Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்ட் என்ன சுவையான மிளகு முட்டை ஆம்லேட் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப ஒரு நல்ல சூப்பராக இருக்குங்க. இது ஆம்லேட் போட்டு தான் இந்த முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாங்க. நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான முட்டை ஆம்லேட் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. கமகமன் வாசனையாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி வெறும் மிளகாய் தூள், ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. 10 பல்லு பூண்டையும் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. பழுத்த தக்காளியாக 2 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம், தேங்காய் துருவல் நீங்கள் கூடவோ குறைச்சிலோ போட்டுக்கலாம், போடாமல் கூட இருந்துக்கலாம். போட்டால் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். 5 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வேகணும் தேவையில்லை, ஒரு ஆஃப் பாயிலாக இருந்தால் கூட போதும் தான். மிச்சம் நம்ம குழம்புல வெந்துடும் இந்த ஆம்லேட்டு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு முட்டை ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இது போல் எல்லா முட்டையும் போட்டுக்கோங்க. ரெண்டாவது முட்டைக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய், முட்டை போட்டாச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது ஆம்லேட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஆம்லேட்டும் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. 5 ஆம்லேட் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கம கமன் வாசனையாக இருக்கும். 10 சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலைலாம் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலா நம்ம வறுத்தரைச்சி பண்ணதுனால மசாலா ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். நல்லா வதக்கி விட்டதும் அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு. அதுக்காக தான். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் எங்கெல்லாம் காரம் போடுறேனோ அங்கே உங்களுக்கு ஏற்ற காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. முட்டை குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கிட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஓரெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பெல்லாம் நல்லா கொதித்து வந்திருக்குது. மசாலா வாசனையும் போயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நான் 5 முட்டை மிளகு ஆம்லேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டை ஆம்லேட்டை போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை ஆம்லேட்டை போட்டுக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக மேலோட்டமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். மறுபடியும் ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதாங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா முட்டையில் குழம்பெல்லாம் ஊறி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். முட்டை கொஞ்சமும் உடையாமல் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான மிளகு முட்டை ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி அப்படியே கூடவே 2 அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நல்ல ஒரு மட்டன் குழம்பு சாப்பிட்டா மாதிரி இருக்குங்க இந்த குழம்பு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.